வணக்கம். சோ நம்மளோட Hitech IAS Academy சேனல்ல நம்ம வந்து எக்கனாமிக்கான கிளாஸஸ் ஒரு ரிவிஷன் மாதிரி வரப்போற குரூப் ஃபோருக்காக ரொம்ப வேகமா பார்த்துட்டு இருக்கோம், சரிங்களா? சோ கண்டிப்பா நீங்க வந்து இதை சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் காமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா நான் ரிப்ளை பண்றேன், சரிங்களா? சோ இது வந்து இதுக்கு முன்னாடி மூணு கிளாஸ் போயிருக்கோம். சோ நம்ம வந்து இது நாலாவது கிளாஸ். சோ நம்ம சிலபஸ்ல உள்ள முக்கியமான டாபிக்ஸை வந்து நம்ம ஒரு ஷார்ட்டா நம்ம வந்து கவர் பண்றோம், சரிங்களா? ஒரு ஷார்ட்ஸ் அளவுக்கு இல்லாட்டி கூட நாங்க கொஞ்சம் டீட்டெயில்டாவே ஒரு half an hour to forty minutes போற மாதிரி தான் நம்ம வந்து கொடுக்குறோம், சரியா? இதுக்கு முன்னாடி கிளாஸ்ல நம்ம வந்து எக்கனாமினா என்னன்னு பார்த்திருப்போம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஃபைவ் இயர் பிளான்ஸ், ஐந்தாண்டு திட்டங்கள் பார்த்திருப்போம். அதுக்கப்புறம் டாக்ஸேஷன், வரிகள்னா என்ன, நேரடி வரினா மறைமுக வரினா என்ன, அதெல்லாம் சொல்லி எக்ஸாம்பிளோட சொல்லியிருப்போம், சரிங்களா? இன்னும் டீட்டெயில்டா தெரிஞ்சுக்கணும்னா நீங்க நம்மளோட ஆன்லைன் கிளாஸ்லயும் ஜாயின் பண்ணிக்கலாம். அதை பத்தின டீட்டெயில்ஸை நான் லாஸ்டா சொல்றேன். ஸோ இன்னைக்கு பார்க்க போறது GST அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, சரக்கு மற்றும் சேவை வரி அப்படின்னு சொல்லக்கூடிய கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் டாக்ஸ் அப்படின்றது. சோ இது வந்து கேள்விப்படாத ஆட்களே இருக்க மாட்டோம், எல்லா இடத்துலயும் நம்ம கேள்விப்படுறோம் இல்லைங்களா? சோ இது அப்படின்னா என்ன, சோ அது வந்து நம்மளுக்கு எப்படி யூஸ் ஆகுது, பொருளாதாரத்துல எப்படி யூஸ் ஆகுது அப்படிங்கிறத பாக்குறோம். இதுல இந்த சரக்குனா என்ன, சேவைனா என்னங்கிறதெல்லாம் நான் பழைய கிளாஸ்லயே சொல்லியிருப்பேன். அதனாலதான் அந்த பேரே வச்சிருக்கிறாங்க. நீங்க அதை எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சோ நீங்க பழைய கிளாஸ கவனிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு என்னங்கிறது ரொம்ப டீடைல்டாவே புரியும், சரிங்களா? சோ இங்கேயும் நான் அந்த ஒரு திருப்பியும் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கிறேன். சோ இதை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்க சரக்கு மற்றும் சேவை வரி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பண்டம், பண்டம்னா என்ன அர்த்தம் அப்படின்னாக்கா சரக்கு இல்ல பண்டம்னு தமிழ்ல சொல்றாங்க, இங்கிலீஷ்ல கூட்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. சோ உங்களால கையால தொட்டு பார்த்து ஆஹ் வந்து பார்க்கக்கூடிய விஷயங்கள், சரியா? இப்ப இங்க இருக்கக்கூடிய புக்கு, காரு, இது எல்லாத்தையுமே உங்களால பார்க்க முடியும். இதெல்லாம் நம்ம என்ன சொல்லுவோம், பொருட்கள் இல்லாட்டி பண்டங்கள்னு சொல்றோம். இதே வந்து ஒரு விஷயத்த உங்களால உணர மட்டும்தான் முடியும், அதை வந்து உங்களால பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை நம்ம சேவை அப்படின்னு சொல்லுவோம், சரிங்களா? சோ வந்துட்டு சேவைகள்னு இதை நம்ம சொல்றோம், சரியா? இப்ப எக்ஸாம்பிள் வந்து நான் உங்களுக்கு இங்க இருந்து டீச் பண்றேன், சரிங்களா? சோ நான் டீச் பண்றத உங்களால கவனிக்க முடியும், அதை பார்க்க முடியாது, சரியா? அந்த ஃபீலிங் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? சோ அதுதான் பிசிக்கலா பார்க்க முடியாத விஷயங்கள். சோ இது எல்லாத்தையும் சர்வீஸ்ங்கிறோம். நாளைக்கு நம்ம போய் வந்து கவர்மெண்ட் ஜாப் வாங்குறோம் இல்லையா, அது என்னன்னு சொல்லுவோம், சர்வீஸ் வாங்கிட்டீங்களா அப்படின்னு கேட்பாங்க. எத்தனை வருஷம் சர்வீஸ் அப்படின்னு தான் கேட்பாங்க. சோ அந்த அளவுக்கு வந்து நம்ம சேவைத்துறை அப்படிங்கிறது இந்தியால ரொம்ப முக்கியமான ஒன்னாவும் இருக்கு. அந்த சேவையும் நம்ம எடுக்கிறோம், சரிங்களா? இந்த இந்த GST அப்படிங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா இப்போ நினைச்சோன்னெல்லாம் வரல. சோ பல மாறுதல்கள் பல பிரச்சனைகளுக்கு அப்புறமா தான் வந்திருக்கு. சோ அதை சும்மா இங்க ஒரு படமா நம்ம கொடுத்துருக்குறோம். சோ வந்து கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னாக்க ரெண்டாயிரத்தி ஆறு டைம்லயே வந்துட்டு என்ன சொல்லுவாங்க அப்படின்னாக்கா GST கொண்டு வர போறதா பேசிக்கிறாங்க. பட் அது அப்படியே கிடப்பிலேயே கிடக்குது, சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து நடந்திருக்கு. சோ அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஆஹ் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா கான்ஸ்டிடியூஷனல் பில்லு வந்து நூத்தி பதினஞ்சாவது அமெண்ட்மெண்டா இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. ஆனா வந்துட்டு சோ உங்களுக்கு தெரியும் இல்லையா, நீங்க படிச்சிருப்பீங்க பாலிட்டியில, ஒரு மசோதா அப்படிங்கிறது எப்ப சட்டம் ஆகும், யார் யாரெல்லாம் வந்து அதுக்கு கையெழுத்து போடணும் அப்படிங்கறதெல்லாம் படிச்சிருப்பீங்க இல்லையா. சோ அப்படி எல்லாரும் சம்மதிக்கல அப்படின்னாக்கா அந்த பில் என்ன ஆகும், கிடப்பிலேயே கிடக்கும். சோ அந்த மாதிரி பல விதமா வந்து இது போட்டு போட்டு அப்படியே கிடக்குது. சரிங்களா? அதுக்கப்புறம் கமிட்டிஸ் போடுறாங்க, இல்ல இது சரியா வராது, குழுக்கள் வந்து அமைங்க, இது சரியா தப்பான்னு சொல்லுங்க அப்படின்லாம் சொல்றாங்க. அப்ப உங்களுக்கு தெரியணும், இதுக்கு முன்னாடி உள்ள அரசாங்கமே இதை வந்து இனிஷியேட் பண்ணிருக்கிறாங்க. இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கம் தான் புதுசா பதவி ஏற்கிறாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலுல அவங்களும் வந்து வந்தோடனே என்ன பண்றாங்க, நூத்தி இருபத்தி ரெண்டாவது பில்லா இதை வந்து கொண்டு வராங்க. சோ அதுவுமே உடனே ஆகல, கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து என்ன பண்ணுதுனாக்க அந்த பில் அப்படிங்கிறது பாஸ் பண்ணப்படுது. சோ ஃபைனலா வந்து பாத்தீங்க அப்படின்னாக்க ரெண்டாயிரத்தி பதினேழு சரிங்களா, மார்ச் மாசம் அன்னைக்கு அதுக்குன்னு ஒரு மீட்டிங் நடத்தி சோ வந்து இதை வந்து ஓகே பண்றாங்க. அப்ப அப்படியெல்லாம் ஓகே பண்ண இந்த ஜிஎஸ்டிங்கிறது என்னைக்கு வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஹ் உங்களுக்கு பிரசிடென்ட் கையெழுத்து போட்டோன்னுதான், ஜனாதிபதி கையெழுத்து போட்டோன்னுதான் உங்களுக்கு நடக்கும் இல்லையா. அப்ப ஜூலை ஒண்ணு ரெண்டாயிரத்தி பதினேழு அந்த நாளதான் நம்ம என்ன கொண்டாடுறோம், ஜிஎஸ்டி டே அப்படின்னே கொண்டாடுறோம். சோ உங்களுக்கு அது பார்லிமெண்ட்ல பாஸ் ஆன டே தேவைப்படும், அதே மாதிரி இந்த டேட்டும் தேவைப்படும். நம்மளுக்கு வந்து எக்ஸாம்ல அவ்வளோ தடவை கேட்டிருக்காங்க. சரிங்களா? சோ எல்லாத்தையுமே நீங்க நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு மறைமுக வரி. சரிங்களா? இதோட மோட்டோ என்ன, ஒரே நாடு ஒரே சந்தை ஒரே வரி. இதே மாதிரிதான் இதோட குறிக்கோள் வச்சு கொண்டு வராங்க. சோ இது வந்து உலகத்துக்கே ஃபர்ஸ்ட் கொண்டு வந்தவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா பிரான்ஸ். சரிங்களா? சோ பிரான்ஸ் நாடு தான் இதை கொண்டு வராங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல வந்து இதை வந்து கொண்டு வராங்க. சரியா? நம்ம இப்பதான் ரெண்டாயிரத்தி பதினேழுல கொண்டு வந்திருக்கிறோம். இது ரொம்ப சக்சஸ்ஃபுல்லான வரி தான். ஆனா இதை வந்து எவ்வளவு தூரம் செயல்படுத்துறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் இது நம்மளுக்கு யூஸ் ஆகுதா இல்லையாங்கிற விஷயம். நான் அதை பத்தி இன்னைக்கு கொஞ்சம் ஷார்ட்டா சொல்ல போறேன், உங்களுக்கு புரியும்னு நம்புறேன். சரியா? சோ நம்மளோட கிளாஸ் இப்படிதான் இருக்கும். எல்லா நோட்ஸுமே தமிழ் அண்ட் இங்கிலீஷ்ல இருக்கும். நான் தமிழ்ல தான் சொல்லுவேன், நான் தான் இதோட கிளாஸஸ் எல்லாம் எடுக்க போறேன். இதே மாதிரியே வந்து எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே எடுக்கிறாங்க. சோ நீங்க அதை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க கண்டிப்பா வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னாக்கா நீங்க கிளாஸ் ஜாயின் பண்ணிக்கலாம். சரியா? சோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா சோ இதோடைய வகைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மூணு விதமா வந்து ஜிஎஸ்டியோட வகை அப்படிங்கிறது இருக்கு. இன்ட்ரா ஸ்டேட், இன்டர் ஸ்டேட் அப்படிங்கிற மாதிரி மாநிலங்களுக்குள்ளேயே, அப்புறம் வந்து மாநிலங்களுக்கு இடையே. சரிங்களா? சோ அப்ப மூணு விதமா சொல்றாங்க. ஸ்டேட், சென்ட்ரல், இன்டெகிரேட்டட் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? சோ இது ஒன்னொன்னுத்துக்கு தனித்தனியா ஆக்ட். தமிழ்ல பொறுத்த வரைக்கும் நம்ம மாநிலத்துக்கான ஜிஎஸ்டி ஆஹ் இதுவும் கொடுத்திருப்பேன் கீழே. சோ மாநிலங்கள் ஆஹ் மாநிலத்துக்குள்ள இருக்கிறதுக்கு பேரு ஸ்டேட் ஜிஎஸ்டி அப்படின்னு சொல்லுவாங்க. சோ மாநிலத்துக்குள்ள இருந்தா ஸ்டேட் ஜிஎஸ்டி அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? இதே வந்துட்டு உங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் விதிச்சாங்கன்னா அதை வந்து சி சென்ட்ரல்ன்றதுனால சிஜிஎஸ்டி அப்படின்னு சொல்றோம். ஆஹ் ரெண்டு மாநிலங்களுக்கு இடையே இருந்தா அதுக்கு பேரு ஒருங்கிணைந்த ஐஜிஎஸ்டி அப்படின்னு சொல்றோம். இன்னொன்னு நாலாவது இருக்கு, யூனியன் பிரதேசங்கள் இருக்காங்க இல்லையா, சோ அவங்கள மறந்துடக்கூடாது. அவங்களுக்கு போடுற ஜிஎஸ்டிக்கு பேரு யூஜிஎஸ்டி. நீங்க இங்க இருந்து போய் பாண்டிச்சேரியில ஒரு நம்மளுக்கு தெரிஞ்ச அதுதானே பக்கத்துல, இல்லைன்னா ஒரு என்ன சொல்றது ஆஹ் வேற ஏதோ ஒரு யூனியன் டெரிட்டரியில போய் வாங்குறீங்கன்னா அங்க கட்டுறதுக்கு பேரு யூஜிஎஸ்டி அப்படின்னு இருக்கும். இந்த மாதிரி வந்து தனித்தனி ஜிஎஸ்டியா பிரிச்சிருக்கிறாங்க. ஒண்ணு ஒண்ணுத்துக்கும் சட்டமும் இயற்றி இருக்கிறாங்க. சரியா? இப்ப நான் சொன்ன ஒவ்வொரு இதுக்குமே தனித்தனி சட்டம். ஏன்னா இது ஒண்ணு ஒண்ணு ஒரு ஆக்ட் இல்லையா? சோ அதனால அது இதுக்கும் சட்டம் எல்லாமே அதே ஆண்டுதான். ஏன்னா எல்லாமே ரெண்டாயிரத்தி பதினேழுல தான் வந்திருக்கு. சோ இதையும் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். சரிங்களா? சோ அப்ப எதெல்லாம் வந்துட்டு ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து வாங்குறாங்க அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி வந்து சோ நம்ம முன்னாடியே சொன்னோம் இல்லையா, நிறைய கதையெல்லாம் படிச்சோம். சோ வந்துட்டு நிறைய இன்டைரக்ட் டாக்ஸ் இருந்துச்சுன்னா அது எல்லாத்தையும் ஒழிச்சுட்டு என்ன பண்றாங்க, இன்னும் இருக்கு. அப்ப மறைமுக வரினாலே வெறும் வந்து ஜிஎஸ்டி மட்டும் தானான்னு கேட்கக்கூடாது. சோ சில மறைமுக வரிகள் இன்னும் இருக்கு. பட் வந்து நிறைய மறைமுக வரிகள் எல்லாத்தையும் தூக்கிட்டு ஒரே வரியா கொண்டு வராங்க. அப்ப அதெல்லாம் என்னென்னு நம்மளுக்கு சொல்றாங்க. சோ இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் மாநிலத்துக்குள்ள வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா வேட்டுன்னு ஒண்ணு முன்னாடி எல்லாம் நீங்க வந்து எங்கேயாவது போயிருந்தீங்க ஏதாச்சும் வாங்குறீங்க அப்படின்னாக்கா நீங்க இதை வந்து பாத்துருப்பீங்க, வேட் அப்படிங்கிறது போட்டிருப்பாங்க. சரிங்களா? மதிப்பு கூட்டு வரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். சோ அது வந்துட்டு அதை தூக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் விற்பனை வரி, சேல்ஸ் டாக்ஸ் அப்படிங்கிறது, பொழுதுபோக்கு வரி, ஆடம்பர வரி, இதெல்லாம் மாநிலத்துல மட்டும் தனியா வாங்கிட்டு இருந்தாங்க. இப்ப இது எல்லாத்தையும் எடுத்துட்டு என்ன பண்ணிட்டாங்க, எஸ்ஜிஎஸ்டி அப்படின்னு மாத்திட்டாங்க. ஒண்ணும் வேணாங்க, நீங்க வந்துட்டு இன்னைக்கே போயிட்டு ஏதோ ஒரு கடையில நீங்க வாங்குறப்போ உங்களுக்கு ஒரு பில்லு கொடுப்பாங்கல்ல, அந்த பில்லுல பாருங்க கீழே வந்து போட்டிருப்பாங்க டோட்டலா ஜிஎஸ்டி அஞ்சு பர்சன்ட் அப்படின்னு போட்டிருக்காங்கன்னா அதுல பிரிச்சு போட்டிருப்பாங்க சிஜிஎஸ்டி, இது அப்படியே ரெண்டா பிரிச்சிருவாங்க, two point five percentage S G S T two point five percentage போட்டிருப்பாங்க. நீங்களே போய் பாருங்க. சரிங்களா? அப்போ உங்களுக்கு இன்னும் ஈஸியா புரியும். சோ அப்போ வந்துட்டு அதே மாதிரி வந்து மத்திய அரசாங்கம் வந்து சில இதெல்லாம் போட்டிருந்தது, சுங்க தீர்வை, சேவை வரி, அதுக்கப்புறம் வந்து கூடுதல் ஆய தீர்வை, இதெல்லாம் தமிழ்ல நம்ம கொடுத்துருக்கோம். சரியா? இந்த மாதிரி வரிகள்லாம் தூக்கிட்டு ஜிஎஸ்டியா மாத்திட்டாங்க. இன்டகிரேட்டட் அப்படிங்கிறது இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளுக்கு வந்து கேரளா நம்ம பார்டர்ல இருக்கிறோம், கேரளால இருக்கக்கூடியவங்க வந்து நம்ம ஊர்ல இருந்து பழம் காயெல்லாம் வாங்கிட்டு போறாங்க. நம்ம போய் கேரளால இருந்து வந்துட்டு ஆஹ் சில இதெல்லாம் வாங்கிட்டு வரோம் அப்படின்னா அப்ப அந்த இடத்துல வந்து என்ன பண்ணுவாங்க, ஐஜிஎஸ்டி அப்படிங்கிறத வந்து போடுவாங்க. சரியா? சோ இதே யூனியன் பிரதேசத்துல வாங்கினா யூஜிஎஸ்டின்னு போடுவாங்க. சோ புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. சோ மொத்தமா நாலு ஜிஎஸ்டி தான் நம்மளுக்கு இருக்கு. மெயினா இந்த மூணு யூனியனுக்குங்கிறதுனால அது தனியா நம்ம சொல்றோம். சரிங்களா? சோ இது உங்களுக்கு புரியணும். சோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா சோ இவங்க எப்போதுமே என்ன சொல்லி வந்திருக்கும் நம்மளுக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாடு ஒரே விஷயம் அப்படிங்கிறத நம்ம நிறைய கொண்டு வந்திருப்பாங்க. சோ அது மாதிரி ஒரு ஒரு நாட்டுக்கு ஒரே வரிதான் அப்படிங்கிறதா கொண்டு வந்திருப்பாங்க. சோ இதுக்கு முன்னாடி இருந்த luxury tax, entry tax, local tax, அதுக்கப்புறம் வந்து வேட்டு, இந்த மாதிரி என்னென்னலாம் இருந்துச்சோ மெயினா உள்ளது எல்லாத்தையுமே தூக்கிட்டு ஒரே வரியா கொண்டு வந்துட்டாங்க. சரிங்களா? சோ இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுல கிட்டத்தட்ட இதெல்லாம் தான் ஸ்லாப்னு சொல்லுவாங்க. அந்த ஜிஎஸ்டி உடைய என்னென்னலாம் வந்து பங்கீடு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சோ ஜீரோ பர்சன்ட், அஞ்சு பர்சன்ட், பன்னெண்டு பர்சன்ட், பதினெட்டு பர்சன்ட், இருபத்தெட்டு பர்சன்ட், இருபத்தெட்டு பர்சன்ட்லயே ரெண்டு விதமா வந்து வச்சிருப்பாங்க. சரிங்களா? சோ ஜீரோ எல்லாம் இருக்கா அப்படின்னு நிறைய பேர் நினைப்பீங்க. இதெல்லாம் நம்ம கிளாஸ்ல ரொம்ப டீட்டெயில்டாவே எடுத்துருக்கிறோம், எது எதுக்கு வரும் எது எதுக்கு வராது அப்படின்ட்டுலாம். சரிங்களா? சோ நான் இங்க சும்மா உங்களுக்கு இமேஜா கொடுத்துட்டேன். சோ வந்துட்டு உங்களுக்கு முக்கியமா தேவைப்படக்கூடிய உங்களுக்கு அத்தியாவசிய பொருட்கள், சாப்பிடக்கூடிய பொருட்களுக்கெல்லாம் ஜீரோ பர்சன்டேஜ் அப்படிங்கிறது வந்துரும். சில ஆஹ் ரொம்ப அதிகமா யூஸ் பண்ணக்கூடிய பொருட்களுக்கெல்லாம் அஞ்சு பர்சன்டேஜ் அப்படின்னு வரும். அதுக்கப்புறம் வந்து ப்ராசஸ்டு ஃபுட்னு சொல்லுவாங்க, இந்த நம்ம வந்துட்டு பேக்ட் ஐட்டம் இந்த மாதிரிலாம் வாங்குறோம்ல, அதுக்கெல்லாம் ஒரு பன்னெண்டு. இது இது மட்டும் கிடையாது, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளா கொடுத்துருக்கோம். ஸோ பதினெட்டு பர்சன்ட்ங்கிறது வந்து சோப்பு, ஆயில், டூத் பேஸ்ட் இதெல்லாம் வந்து பதினெட்டு பர்சன்ட். இருபத்தெட்டுங்கிறது வந்து ரொம்ப இந்த லக்ஸுரி ஆடம்பரமா இருக்கக்கூடிய பொருட்கள்ல இருக்கக்கூடியது, காரு அந்த மாதிரி விஷயங்கள். அதுக்கப்புறம் என்ன சொல்றது, பெரிய இந்த பான் மசாலா எல்லாம் இருக்கு, அந்த மாதிரி விஷயங்கள். நம்ம இந்த ஆஹ் பார்லர் எல்லாம் போறோம், பியூட்டி பார்லர், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் என்ன ஆடம்பரம். சோ உங்களுக்கு அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு இருபத்தெட்டு பர்சன்டேஜ் அப்படின்னு வச்சிருக்காங்க. இது எல்லாம் வந்து இப்படியே தான் இருக்குமா மேம், மாறாதா அப்படின்னு கேட்டா ஒவ்வொரு வருஷமும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு two months once, three months once அப்படின்னு சொல்லிட்டு ஜிஎஸ்டி கவுன்சில்னு இதுக்கு ஒண்ணு இருக்கு, சரிங்களா? அந்த கவுன்சில் வந்து மீட்டிங் நடத்துவாங்க. அந்த மீட்டிங்ல இதெல்லாம் மாத்துவாங்க. நீங்க வந்து கோரிக்கைகள்லாம் கொடுக்கலாம். ஏன்னா வந்து மாநிலத்தில இருந்தும் ஆட்கள் போவாங்க. சோ எல்லாருமே வந்து சொல்றப்ப அதை மாத்தலாம், மாத்தாமலும் போகலாம். சோ இது வந்து ஸ்டாண்டர்ட் கிடையாது. அப்ப நீங்க வந்து இது என்ன ஸ்லாப் இருக்குன்னு தெரிஞ்சா போதுமே தவிர நீங்க இதுக்குள்ள என்ன இருக்கலாம் மனப்பாடம் பண்ண தேவையில்லை, சரிங்களா? எதுக்கெல்லாம் கிடையாது அப்படின்னு பாத்தீங்கன்னா மெயினா வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கக்கூடிய பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ், சரிங்களா? சோ நம்ம வந்து இதெல்லாம் வந்து தனியா வந்து வாங்குறாங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாட்டுல ஒரு ரேட் இருக்கு, பாண்டிச்சேரியில போனீங்கன்னா ஒரு ரேட் இருக்கு, மும்பைல போனீங்கன்னா ஒரு ரேட் இருக்கும். ஸோ பெட்ரோல் டீசல் அதெல்லாம் வராது, சரிங்களா? அதே மாதிரி வந்து சிஎன்ஜின்னு சொல்லுவாங்க, நேச்சுரல் கேஸ்ன்னு படிச்சிருப்பீங்க இல்லையா, இயற்கை எரிவாயு, அதெல்லாம் வராது. அப்புறமா வந்துட்டு பிளைட்டுக்கு போடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஃபியூயல் எல்லாம் வராது. அதுக்கப்புறம் வந்து மெயினா என்ன வராது, ஆல்கஹால் வராது. அதனாலதான் என்ன பண்றாங்க, ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு விதமான ரேட் வந்து இருக்கு, சரிங்களா? சோ அப்போ வந்துட்டு ஆஹ் செக் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து தெரியும். சோ அதுக்கப்புறம் எலக்ட்ரிசிட்டி வராது. சோ அப்ப அதெல்லாம் வந்துட்டு நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் தான் வாங்குறாங்க. அதாவது வராதுன்னா ஜிஎஸ்டிக்குள்ள வராது. அதுக்கு பதிலா என்ன பண்றாங்க, உங்களுக்கு தனியாவே வந்துட்டு ஆஹ் அதுக்குன்னு தனி வரிகள் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. சோ இப்ப இதெல்லாம் ஜீரோ பர்சன்ட்ல வருதுன்னு சும்மா கொடுத்துருக்கோம். சோ இது எல்லாமே அத்தியாவசிய பொருள் தான். ஒண்ணு வேணாம், உங்களுக்கு கோவிட் நைன்டீன் டைம்ல தெரிஞ்சிருக்கும் எது எது அத்தியாவசிய பொருள், எது இல்லாம நம்மளால வாழ முடியும் அப்படிங்கிறது. சோ அப்ப எது எதெல்லாம் இல்லாம வாழ முடியாதோ அதெல்லாம் அத்தியாவசியம். சோ அதுக்கெல்லாம் மேக்சிமம் வந்து ஜிஎஸ்டி வந்து ஜீரோ பர்சன்ட் அப்படின்றத பண்ணியிருப்பாங்க, சரிங்களா? சோ இது எல்லாமே ரொம்ப முக்கியமான ஒண்ணு. சோ வந்து பார்த்து நீங்க வச்சுக்கணும், சரியா? சோ நம்ம வந்து எல்லாருமே ஜிஎஸ்டி கட்டிட்டு இருக்கோம், கட்டாத ஆளுங்களே இல்லை அப்படின்றதுனாலதான். சோ அப்ப நம்ம இதை பத்தி வந்து ரொம்ப தெளிவா நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம், சரியா? சோ நம்ம வந்துட்டு தமிழ்லையும் கொடுத்துருக்கோம், இங்கிலீஷ்லயும் தான் கொடுப்போம். சோ உங்களுக்கு அதை வந்து டீட்டெயில்டா சொல்லியிருக்கோம். சோ அப்போ வந்து ஒரு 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 எங்க வந்து அந்த பொருள் வாங்குறாங்க, எந்த இடத்துல போய் அது வந்து ஆஹ் பணமா மாறி வந்து உங்களுக்கு டாக்ஸா வந்து மாறுது, எவ்வளவு எல்லாம் டாக்ஸ் போடுறாங்க. இப்போ ஒரு பொருள் வாங்கினா வந்து அது உற்பத்தி நிலையில இருந்து ஆரம்பிச்சு நம்ம கைக்கு வந்து சேர்ற வரைக்கும் எப்படி ஜிஎஸ்டி கால்குலேட் பண்றாங்க, அந்த அளவுக்கு டீட்டெயில்டா கிளாஸ்ல சொல்லியிருக்கோம். நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு இது ஒரு ரிவிஷனா இருந்திருக்கும், சரிங்களா? ரொம்ப முக்கியமான டாபிக் இது ஜிஎஸ்டி. ஜிஎஸ்டில இருந்து கண்டிப்பா ஒரு கொஸ்டின் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. நீங்க போய் இப்பயே கூட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை எடுத்து பார்க்கலாம், சரிங்களா? கண்டிப்பா நீங்க பாருங்க, உங்களுக்கு தெரியும். சோ இந்த இயர் என்னென்ன டைப்ஸ்ல இருக்கு, எப்ப கொண்டு வந்தாங்க, சரிங்களா? எந்த நாடு முதல்ல கொண்டு வந்துச்சு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கேட்டிருக்காங்க. சோ அதனாலதான் நான் உங்களுக்கு இது எல்லாமே கொடுத்துருக்கேன், சரியா? அப்ப உங்களுக்கு பண்டம்னா என்ன, சேவைனா என்னங்கிற பேசிக் ஃபர்ஸ்ட் தெரியணும். தெரிஞ்சா மட்டும்தான் உங்களுக்கு என்னென்ன இருக்கும் அப்படிங்கிறது தெரியும். சரிங்களா? இதுக்கு என்ன ஆர்டிக்கல், அந்த ஜிஎஸ்டி கவுன்சில்னா யாரு, யார் யாரெல்லாம் இருப்பா, இது எல்லாமே நான் வந்து கிளாஸ்ல நான் உங்களுக்கு எடுத்திருக்கேன். சோ வேணுங்கிறவங்க அதையும் போய் நீங்க பாருங்க. சரியா? சோ அப்ப உம் நீங்க இதெல்லாம் உங்களுக்கு ஓகே, இதே மாதிரியே வந்து உங்களுக்கு தேவைப்படுதுன்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நம்மளோட ஆன்லைன் பேட்ச்ல நீங்க சேர்ந்துக்கலாம். சோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கான பேட்ச் இது. நீங்க குரூப் ஒன்ல எது ஒன்னு டூ த்ரீன்னு எது படிச்சாலும் சரி, சோ உங்களுக்கு வந்து இந்த கிளாஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வீட்ல இருந்தே நீங்க படிக்க முடியும். டெய்லி வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஆறரைல இருந்து எட்டரை வரைக்கும் ஒரு ஆஹ் என்ன சொல்றது ஆன்லைன் கிளாஸ் மாதிரி இருக்கும். ஸோ உங்களால வந்து ஒரு வேளை வந்து வர முடியல அப்படின்னாக்கா நீங்க ரெக்கார்டட் கிளாஸாவும் வாங்கிக்க முடியும். சரியா? அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்ப நான் சொன்னேன்ல, இந்த ஜிஎஸ்டி அப்படிங்கிறதே பாத்தீங்கன்னா புக்ல போய் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அங்கங்க சின்ன சின்ன பாக்ஸ் பாக்ஸா கொடுத்து வச்சிருப்பாங்க. சரியா? நான் எல்லாத்தையும் கொலேட் பண்ணி அங்க இங்க நெட்ல ரெஃபரன்ஸ் பண்ணி உங்களுக்கு வந்து எடுத்துட்டு வந்து கொடுக்குறேன். அப்ப இதெல்லாம் வந்து நான் ஒரே இடத்துல படிக்கணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு வந்து ஒரே சொல்யூஷன் என்னன்னா இந்த மாதிரி அகாடமில புக் விற்கும். சோ அப்ப அதை வாங்கிக்கிட்டீங்கன்னா என்ன பண்ணிடுறோம், உங்களோட அந்த கஷ்டத்தை நம்ம வந்து எடுத்துட்டு ஒரே புக்கா, இப்ப எக்கனாமிக்கு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரே புக்கு தான், அந்த புக்கை நீங்க எங்க வேணா எடுத்துட்டு போய் படிச்சுக்கலாம். அதுக்குள்ள என்ன இருக்கும் அப்படின்னாக்கா டாபிக் வைஸ் உங்களுக்கு பிரிச்சு என்னென்னலாம் இருக்குங்கிறத டீட்டெயில்டா கொடுத்துருப்போம். நீங்க எந்த மீடியமோ அந்த மீடியத்துக்கான புக் வந்து வாங்கிக்கலாம். சோ கிட்டத்தட்ட பதினாறு புக் வந்து நம்ம கொடுத்துடுறோம் இந்த பேட்ச்ல. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ரெக்கார்டட் கிளாஸும் கொடுத்துருவோம். அதே மாதிரி வந்து நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு படிக்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு அதை விட முக்கியம் என்னன்னா டெஸ்ட் போட்டு பாக்குறது. சோ அப்ப அந்த டெஸ்ட் போட்டு பாக்குறதுக்கு உங்களுக்கு வந்து உங்களுக்கு அதுவும் அவைலபிளா இருக்கும். சரிங்களா? சோ அப்ப வந்து நம்மளோட Hitech IAS அகாடமியோட ஆப் வந்து உங்களுக்கு இருந்துரும். அந்த ஆப்குள்ள போனீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், இப்ப நான் சொன்னேன்ல நீங்க போயிட்டு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் எல்லாம் செக் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்றேன் இல்லையா? சோ அப்ப அதை நீங்க செக் பண்றது எங்க பண்ணுவீங்க, டிஎன்பிஎஸ்சில போய் டவுன்லோட் பண்ணலாம். சோ உங்களுக்கு வந்து அப்படியே சப்ஜெக்ட் வைஸ் வேணும்னா இப்ப நம்ம ஆப்ல போனீங்க அப்படின்னாக்கா நீங்க வந்து அதை செக் பண்ணிக்கலாம். அங்கேயே அது குவிஸ் மாதிரியும் இருக்கும். நீங்க டெஸ்ட் மாதிரி சில ஃப்ரீ டெஸ்ட்டும் இருக்கு. நீங்க பேட்ச்ல ஜாயின் பண்ணாட்டி கூட நீங்க ஃப்ரீ டெஸ்ட் மாதிரியும் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ வேணுங்கிறவங்க நீங்க அட்லீஸ்ட் வந்து டவுன்லோட் பண்ணி செக் பண்ணி பாருங்க. சரியா? சோ இது எல்லாமே வந்து இந்த ஒரே பேட்ச்ல உங்களுக்கு கிடைக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இதே மாதிரி எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே நம்ம வந்துட்டு சும்மா ஒரு ரிவிஷன் வீடியோஸ் அப்படிங்கிறது எஸ்பெஷலி தமிழுக்கு ஆஹ் எல்லா ஜிஎஸ் சப்ஜெக்ட்டுக்குமே நம்ம போட்டுட்டு இருக்கோம். நீங்க நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அங்க இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ உங்களுக்கு எப்பப்ப வீடியோஸ் போடுறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். டெய்லியுமே உங்களுக்கு ஏதோ ஒரு சப்ஜெக்ட்ல இருந்து வீடியோஸ் இருந்துட்டே தான் இருக்கும். ஸோ நீங்க எங்கேயாவது ஒர்க் பண்றீங்க, இல்ல வீட்டுல வேலை செய்றீங்க, இல்ல வந்துட்டு எங்கேயோ டிராவல் பண்றீங்க, அந்த மாதிரி டைம்ல எல்லாம் நம்மளால புக்கு கையில வச்சுக்க முடியாது இல்லையா? சோ அப்ப இந்த மாதிரி கிளாஸஸ் நீங்க அப்படியே கேட்டுக்கலாம், டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லாட்டி காதுல சும்மா இயர்போன்ஸ் மாட்டிட்டு நீங்க கேட்கலாம்.
அப்போ உங்களுக்கு ஒரு ரிவிஷன் மாதிரி தான் இருக்கும். நான் இது வந்து ஃபுல் கிளாஸ்ன்னு சொல்லல, பட் ஸ்டில் உங்களுக்கு எக்ஸாம் கிட்ட வர போறதுனால இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு ரிவிஷனா அமையும் கண்டிப்பா. சரியா? சோ அதனால நீங்க கண்டிப்பா இதை சப்போர்ட் பண்ணுங்க. பண்ணீங்கன்னா எங்களுக்கும் ஒரு பூஸ்டப்பா இருக்கும். சரியா? இது மெயினா வந்து குரூப் ஃபோர் ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறவங்களுக்கு, இந்த மாதிரி வந்து வீட்ல இருந்து படிக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன ஹெல்ப் மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த இனிஷியேட்டிவ்ஸ். ஸோ இதை நீங்க உங்களுடைய ஃபீட்பேக்கையுமே வந்து காமெண்ட்ஸ்ல கொடுங்க. இதுல சொல்ற ஏதாவது டவுட்ஸ் இல்ல இதுல ஏதாவது நான் கொஸ்டின் கேட்டேன் ஹோம்ஒர்க்கா கொடுக்குறேன்னா அதையும் நீங்க கண்டிப்பா போடுங்க, நான் பார்ப்பேன். ஸோ நம்ம வந்து அதையும் டிஸ்கஸ் பண்ணலாம். சரியா? ஸோ அதை வந்து மறந்துடவே மறந்துடாதீங்க. சரிங்களா? ஸோ அதே மாதிரி நான் உங்களுக்கு வந்து எல்லா டாபிக் எடுக்கல. நீங்க போய் சிலபஸ்ல போய் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய டாபிக்ஸ் இருக்கும். நான் வந்துட்டு உங்களுக்கு திருப்பி திருப்பி எதெல்லாம் கேட்கறாங்க, சரியா, நம்ம அனலைஸ் பண்ணிட்டு போன வருஷம் குரூப் ஒன்னா இருக்கட்டும், குரூப் டூவா இருக்கட்டும், குரூப் ஃபோரா இருக்கட்டும், ஸோ அதுல எல்லாம் வந்துட்டு எது அதிகமா கேட்டிருக்காங்க, ரிப்பீட்டட் எது அப்படிங்கிறத பார்த்து அந்த டேட்டா வச்சுதான் உங்களுக்கு எடுத்து கொடுக்குறோம். ஸோ அதனால நீங்க கண்டிப்பா இந்த டாபிக்ஸ் எல்லாம் ஒருவேளை நீங்க வந்து படிக்கல இன்னும் லிஸ்ட்ல வச்சிருக்கீங்கன்னா கண்டிப்பா நீங்க இதெல்லாம் இப்ப நோட் டவுன் பண்ணிட்டு படிச்சு கூட வச்சுக்கோங்க. சரிங்களா? சோ இதுக்கு முன்னாடியே நான் வந்து டாக்ஸ்னா என்ன, எதுக்காக டாக்ஸ் போடுறாங்க, அதுக்கப்புறம் நேரடி வரினா என்ன, மறைமுக வரினா என்ன, இது யாருக்கெல்லாம் போடுவாங்க, அது யாருக்கெல்லாம் போடுவாங்க அப்படிங்கறதெல்லாம் ஒரு கிளாஸா நான் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் தான் தனித்தனி கிளாஸா எடுக்கிறேன். இப்ப இதெல்லாம் நீங்க எடுக்க சொன்னீங்கன்னா நான் ஒரே கிளாஸா எடுக்கணும். ஆனா வந்து உங்களுக்கு டைம் அவ்வளவு தூரம் கொடுக்க முடியாதுங்கிறதுனால நம்ம வந்து சின்ன சின்னதா நம்ம வந்து பிரிச்சு எடுக்கிறோம், வேற ஒண்ணும் கிடையாது. சரிங்களா? ஆஹ் சோ இப்போ வந்து அதுவும் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாமை தாண்டி நம்மளுக்கு வாழ்க்கைக்கு தேவையான ஒண்ணு இல்லையா? நம்ம எல்லாருமே இந்த ஜிஎஸ்டி கட்டுறோம். இது வந்தோடனே எல்லாரும் சொல்றோம் எல்லாம் ஜிஎஸ்டி தான்ப்பா அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா? இதோட பிளஸும் நம்ம தெரிஞ்சுக்கணும், மைனஸும் தெரிஞ்சுக்கணும். ரொம்ப ஒரு நல்ல சிஸ்டம் தான். ஆனா ப்ராப்ளம் என்னன்னா இந்தியாவுல நிறைய பிரச்சனைகளோட இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் நான் இங்க கொடுக்கல, நான் ஜஸ்ட் சொல்றேன் பாருங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஜிஎஸ்டி இருக்கா, இந்த ஜிஎஸ்டி எல்லாமே பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஆன்லைன் மெத்தடா வச்சிருக்காங்க. சரிங்களா? இதை நீங்க ரெஜிஸ்டர் பண்றது, நீங்க எல்லா கடை வாசல்லையும் போனீங்கன்னா ஜிஎஸ்டிஎன் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருப்பாங்க. சரிங்களா? சோ நீங்க ரெஜிஸ்டர் பண்ணி அந்த நம்பர் வந்து வாங்கணும். சோ அது எல்லாமே ஆன்லைன் ப்ராசஸ் தான். சோ அப்ப இதுல எல்லாம் வரப்ப என்ன ஆகுது, நீங்க வேலை பாக்குறவங்க பிசினஸ் பண்றவங்க எல்லாருமே படிச்சவங்களா இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா? நிறைய வந்துட்டு அந்த காலத்து ஆளுங்களும் இருப்பாங்க, வயசானவங்க இருப்பாங்க. சோ எல்லாருக்கும் இது போய் சேர்றதுங்கிறது கஷ்டமா இருக்கு. மெயினா அதுதான். சோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த கால்குலேஷன் எல்லாமே வந்துட்டு இன்னும் நம்மளுக்கு பெருசா டிரான்ஸ்பரண்டா தெரிய மாட்டேங்குது. திடீர்னு ஃபைவ் பர்சன்ட்ங்கிறாங்க, திடீர்னு எயிட் பர்சன்ட்ங்கிறாங்க, இந்த மாதிரி வந்துட்டு டென் பர்சன்ட் அப்படிலாம் மாத்துறப்போ என்ன ஆகுது அப்படின்னாக்கா நிறைய கோரிக்கைகள் வருது. நீங்க இப்ப ஃபர்ஸ்ட் நான் சொன்னேன் இல்லையா, அத்தியாவசிய பொருட்களுக்கு ஜீரோ பர்சன்ட் அப்படின்னு சொன்னேன். சோ இப்ப நீங்க அதுல மேல பாத்தீங்கன்னா டூத் பேஸ்ட் அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம், பேஸ்ட் காலைல தேய்க்கிறோம் இல்லையா, இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை பேரும் காலைல எந்திரிச்சோன்னா பல்ல விளக்குவாங்க. அப்ப அது ஒரு அத்தியாவசியமா தான் வருது. ஆனா அதை வந்து நம்ம எதுல வச்சிருப்போம், பெரிய டாக்ஸ்ல தான் வச்சிருந்திருப்போம். சரிங்களா? சோ அப்ப அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னாக்க ஒரு நம்மளுக்கே வந்து ஒரு இது வருது. சோ ஏன் அப்படி நடக்க மாட்டேங்குது? நீங்க அதுதான் சொல்றேன், இந்த கவுன்சில் மீட்டிங் எல்லாம் வந்து கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். சோ அதுல நிறைய கோரிக்கை வைப்பாங்க. நீங்க வந்து என்ன சொல்றது, இது ரொம்ப அத்தியாவசியம். ஒண்ணு வேணாங்க, நம்ம இன்சூரன்ஸ் கட்டுறோம்ல, இன்சூரன்ஸ் எதுக்கு கட்டுறோம் உங்க எல்லாருக்கும் தெரியும். அந்த இன்சூரன்ஸ்க்கு வந்துட்டு எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா எயிட்டீன் பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி கட்டிட்டு இருக்கோம். யாராவது எல்ஐசி இல்ல நீங்க என்ன இன்சூரன்ஸ் கட்டினாலும் போய் பாருங்க, உங்களோட டாக்ஸ்ல அது வந்து எயிட்டீன் பர்சன்டேஜ் வந்து கட்டிட்டு தான் இருக்கும். சோ அப்ப அதெல்லாம் வந்து குறைக்கணுங்கிறது தான் எல்லாருடைய கோரிக்கையாவும் இருக்கு. சோ அதெல்லாம் அவங்க சரி பண்ணி இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் மாத்தி எல்லாருக்கும் இந்த அவேர்னஸ் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா வந்துட்டு உங்களுக்கு இந்த ஜிஎஸ்டி ஒரு நல்ல விஷயமா தான் அமையும். சரிங்களா? சரி, ஓகே. சோ அப்ப இதுதான் உங்களுடைய ஆன்லைன் கோர்ஸ்க்கான டீடைல்ஸ். எந்த டவுட்ஸ்னாலும் நீங்க double nine six two zero nine seven triple ஜீரோன்ற நம்பருக்கு கால் பண்ணலாம், இல்ல வாட்ஸ்அப் பண்ணி நீங்க டீடைல்ஸ் கூட கேட்கலாம். இந்த புக்ஸ் எல்லாம் வந்துட்டு சாம்பிள் கிடைக்குமா மேடம் கூட கேட்டாங்க. ஸோ நீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கு அதுவுமே வந்து நம்மளுக்கு டெலிகிராம் குரூப் இருக்கு, ஸோ வந்து வாட்ஸ்அப்ல இருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து அனுப்பி விடுவாங்க. நீங்க செக் பண்ணிட்டு வெறும் புக்கு மட்டும் கூட நீங்க வாங்கிக்கலாம். எனக்கு கோர்ஸ் எல்லாம் வேணாம் மேடம், புக் மட்டும் வேணும் அப்படின்னாலும் அது கூட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க. எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங்கா ஆல் ஓவர் தமிழ்நாடு உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. சரிங்களா? ஸோ அப்போ வந்து நீங்க கண்டிப்பா இதை யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு தேவைப்படுறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. சரியா? ஸோ அப்ப இது யாருக்காவது யூஸ் ஆகும் இல்லையா? ஸோ நீங்க இந்த சீரீஸ்க்கும் சப்போர்ட் பண்ணுங்க, கண்டிப்பா காமெண்ட் பண்ணுங்க, நான் எதிர்பார்த்துட்டே இருப்பேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இது கொஞ்சம் ஆட் பண்ணுங்க மேம் அப்படிலாம் சொன்னீங்கன்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி வந்து பண்ணலாம். சரியா? ஸோ இந்த இந்த சீரீஸை நீங்க அப்படியே பிளேலிஸ்டா இருக்கும், நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு உம் ஈஸியா இருக்கும், நீங்க பாத்துக்கலாம். சரியா? ஸோ நம்ம அடுத்தடுத்து முக்கியமான டாபிக்ஸா ஒவ்வொரு வீடியோவா நம்ம பார்க்கலாம். ஸோ ஒவ்வொரு வீடியோவுமே முக்கியமான வீடியோ, நீங்க பாருங்க, எதுவுமே விடாம கண்டினியூஸா பார்த்துட்டே இருங்க. சரிங்களா? ஸோ நம்ம அடுத்த ஒரு டாபிக் கூட அடுத்த ஒரு வீடியோல சந்திப்போம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.